நம சிவாய நமக, சிவாய நமக. சதுரகிரி சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னன்னா ராஜவசியம். இந்த ராஜவசியத்தை நாம் பெற்றிருந்தால் சகல செல்வாக்கும் செல்வமும் வந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்க போகக்கூடிய மூலிகை என்பது பார்ப்போமானால் குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூ என்பது காஷ்மீர் மாநிலத்தில் மட்டும் விளையக்கூடிய மூலிகையாகும். இந்த மூலிகையை வைத்து நம் எப்படி ராஜவசியத்தை ஏற்படுத்திக் கொள்வது இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்ப்போம். சு குங்குமப்பூ என்பது சூரியனின் ஆதிக்க சக்தியை கொண்ட ஒரு மூலிகைமா மூலிகையாகும். இந்த சூரியன் ஆதிக்கம் கொண்ட குங்குமப்பூவை நம் பன்னீரில் கலந்து நம் திலகமாக இட்டு கொண்டு நம் வெளியில் சென்றால் நமக்கு ரா சகல ராஜவசியமும் வசியத்தன்மையும் அடையும். மேலும் நமக்கு தடைப்பட்ட பணவரவும் யாரால் கொடுத்தால் பணம் வராமல் இருந்தாலும் இந்த செயலினால் நம் அவர்களிடம் பணம் வாங்கிக் கொள்ளலாம். நம சிவாயம், சிவாய நம. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம சிவாயம்.